ஹலோ வியூவர்ஸ், நீண்ட இடைவேளைக்கு பிறகு வெளியான விஸ்வாசம் படம் மிகப்பெரிய வெற்றியடைந்தது. இந்த படத்தின் இரண்டாம் பாகம் வெளிவர வாய்ப்புள்ளதா என்ற கேள்விக்கு ஆம் என்று சிவா பதில் கூறியுள்ளார். இந்த படம் இன்னும் பல கேள்விகளுக்கு ஆக்கப்பூர்வமாக பதில் தெரிவிக்கும் வாய்ப்பு இந்த கதையில் இருக்கிறது. திரும்பவும் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் இரண்டாம் பாகம் உறுதியாக எடுக்கலாம் என்று சிவா அவர்கள் தெரிவித்துள்ளார். இதே போல இந்த விஸ்வாசம் படம் சுமார் 100 கோடி வரை வசூல் செய்திருக்கும் என சொல்லப்படுகின்றது. விஸ்வாசம் படம் பார்த்தவர்கள் எல்லோருமே இறுதிக்கட்ட நெகிழ்ச்சிகரமான காட்சிகளில் அழுந்து கொண்டுதான் திரையரங்கை விட்டு வெளியே செல்கின்றனர். இப்போது பிரபல குணச்சித்திர நடிகர் தியாகு விஸ்வாசம் படம் பார்த்து அழுது விட்டதாகவும் இப்போது வரை வெளியான அஜித் படத்திலேயே இதுதான் டாப் என்றும் கூறியுள்ளார். இதே போல சில தினங்களில் ரூ. 200 கோடியை நெருங்கிவிட்டதாகவும் பேசப்படுகிறது. இதனால் தல ரசிகர்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ளனர். இவ்வாறான சமயத்தில் விஸ்வாசம் படத்தில் கொடுவிலார்பட்டி கிராமத்தில் இருக்கும் தூக்குதுரைக்கு எப்படி பொம்மையில் மொத்த வழிகளும் தெரியும் என்று கேட்பது போல முக்கிய பத்திரிகை ஒன்று வேண்டுமென்றே விமர்சிக்க அந்த பதிவிற்கு தயாரிப்பாளரும் விநியோகஸ்தருமான கோபி என்பவர் செம்ம பதிலடி வழங்கியிருக்கிறார். மேலும் பேட்டை, விஸ்வாசம் இந்த ரெண்டு படமே இத்தனை நாள் ஆயும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. மேலும் இந்த ரெண்டு படத்தில் உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.